ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் முக்கிய விரத நாளாக கடைபிடிக்கப்படுவது வழக்கம். அதிலேயும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமியும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக கொண்டாடப்படுவது தனி சிறப்பாக தான் பார்க்கப்படுது. இதில் தை மாத பௌர்ணமி தைப்பூசமாகவும், வைகாசி மாத பௌர்ணமி வைகாசி விசாகமாகவும், பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி உத்திரமாகவும், கார்த்திகை மாத பௌர்ணமி திருக்கார்த்திகையாக பெரும் விழாக்களாக கொண்டாடப்படுறது குறிப்பிடத்தக்கது. பங்குனி உத்திரம் அப்படின்றது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான். ஆனால் இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்பது பலரும் அறியாத ஒன்றாகவே இருக்குது. பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரம். அதாவது தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதமாக வருவது பங்குனி. அதே போல் நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வருவது உத்திரம் நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால பன்னிரு கரங்களை உடைய முருக பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் என்று சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தன்று முருகன் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடத்தப்படுவது வழக்கம். பங்குனி உத்திர வரலாறை பற்றி பார்க்கலாம். பங்குனி மாதத்துல முருக பக்தர்கள் தேர் இழுப்பது, காவடி எடுப்பது, பால் அபிஷேகம் செய்வது இந்த மாதத்தின் மற்றொரு தனி சிறப்பாக பார்க்கப்படுது. சிவனின் தியானத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து சாம்பலாக்கினார். இதனால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக சிவன் பார்வதி தேவியை மணந்தார். இந்த நாளில் சிவன் அம்பிகையை திருமண கோலத்தில் அலங்கரித்து வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் போன்றவை நடத்தி இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பார்கள். ஆனால் ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனிடம் ஐக்கியமாக வேண்டும் என்ற உயரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நாளாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது என்று சொல்றாங்க. பங்குனி உத்திர தினத்தில்தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மதுரையில திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுது. அதேபோல் முருகன் தெய்வானை, ராமர் சீதை, ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுது. அதனாலேயே பங்குனி உத்திரத்தன்று கடைபிடிக்கப்படும் விரதத்திற்கு கல்யாண விரதம், கல்யாண சுந்தர விரதம், திருமண விரதம் என அழைப்பதுண்டு. இந்த நாளில் திருமணமாகாத இளைஞர்களும் கன்னி பெண்களும் முருகன் மற்றும் சிவபெருமானை திருமண கோலத்தில் கண்டு தரிசித்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் மார்ச் இருபத்தி நாலாம் தேதியே துவங்க இருந்தாலும் அன்று காலை சூரிய உதய நேரத்திற்கு பிறகே இரண்டும் துவங்குது.
ஆனால் பஞ்சாங்க சாஸ்திரப்படி ஒரு நாளின் சூரிய உதய நேரத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்காக திதி மற்றும் நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இருக்குது. இதனால மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியை தான் பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தன்று முருக பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசமாக இருந்து இரவில் பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்வதுதான் வழக்கம். இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி நாலாம் தேதியே உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் துவங்கி விடுவதால் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி இரவு எளிமையான உணவுகள், அப்படி இல்லைன்னா பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனுக்குரிய வழிபாட்டினை செய்து அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை தொடர வேண்டும். முடிந்தவர்கள் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். முடியாதவர்கள் அன்று மாலை அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்த பிறகு அங்கு கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி விரதம் இருப்பதால் முருகப்பெருமானின் அருளும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணைவதை தான் பங்குனி உத்திரம் என்பார்கள். ஆனால் இந்த ஆண்டு மற்றொரு சிறப்பும் இணைந்துள்ளது. அதாவது இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் பங்குனி பனிரெண்டாம் தேதியன்று கூடி வருகிறது. அனைத்தும் பனிரெண்டு என முருகனுக்குரிய எண்ணில் வருவதால் இது மிகவும் விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து இருபத்தி மூணு முதல் பகல் மூணு ரெண்டு வரை இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணமும் வருது. ஆனால் இந்த சமயத்தில் விரதம் வழிபாடு செய்வது பல மடங்கு அதிகமான பலனை தரும். அதோடு சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில், அதாவது சோமவாரம் இணைந்து வருவது மற்றொரு விசேஷமாக கருதப்படுது. இதனால இந்த ஆண்டு பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் முருகப்பெருமானின் அருளுடன் சிவபெருமானின் அருளையும் பெற முடியும்.